ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு பீச்சுக்கு போக போகிறோம். இந்த பீச்சோட ஹைலைட் என்னென்னா, இங்கே ஒரு சூப்பரான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, hiddenwaterfalls. அது எங்கேன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம்.
ஆக்சுவலாக நாங்கள் இந்த இடத்துக்காக வரல, நாங்கள் வேறு இடத்துக்கு போகிறோம். போகிற வழியில் இந்த பீச்சில் இறங்கி உங்களுக்கு இந்த பீச் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குல்ல?
அப்படியே அந்த பீச்சை பார்த்துட்டு திருப்பி எங்கள் டிரைவர் ஸ்டார்ட் பண்ணோங்க. போகிற வழியெல்லாம் ரொம்ப சீனிக்காக ரொம்ப அழகாக இருக்கும்.
பாருங்க, இங்கே சூப்பராக ஒரு குட்டி சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் இருக்குது. பாருங்க, இந்த அழகான இது, இந்த ரிவர் பேர் சாம்பிரியோ ரிவர். அப்படியே இந்த ரிவர் வந்து அங்கே இருக்கிற அந்த கடலில் போய் கலந்துருது. இது ஒரு முகத்வாரம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த ஆறு வந்து அந்த கடலோட போய் கலக்குது. சூப்பரான இடம் இல்லை? இந்த பிரிட்ஜ் ரொம்பவே மோசமான நிலைமையில தாங்க இருக்குது. ஏன்னா இங்கெல்லாம் நிறைய பேர் வரமாட்டாங்க, ரொம்ப கம்மியாக தான் வருவாங்க. இது ரொம்ப தூரத்தில் இருக்குது விக்டோரியாவிலேருந்து. அதே மாதிரி இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹிடன் ஜெம்னு சொல்லலாம் இங்கே விக்டோரியாவில். ரொம்ப அழகான ஒரு Place to visit. இங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸும் இருக்குது. பட் அதை கண்டுபிடிச்சி போகிறது தான் இன்றைக்கி நம்மளோட டார்கெட். வாங்க போய் அந்த வாட்டர் ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். மோஸ்ட் ஆஃப் நிறைய பேருக்கு இங்கே வர்றவங்களுக்கு அந்த வாட்டர் ஃபால்ஸை கண்டுபிடிக்கிறதே ஒரு பசில் மாதிரி. அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே ஒரு அழகான சின்ன மரப்பாலம் இருக்குது. ஒரு சின்ன க்ரீக்கும் க்ராஸ் பண்ணுவோம். இந்த ட்ரெயிலை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதோட மரைன் லைஃப் பற்றி, இங்கே என்னென்ன ரிசோர்ஸஸ் இருக்குது, அதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே இருக்குது. இந்த ட்ரையலோட மேப் இதில் இருக்குது நமக்கு.
அப்படியே நடந்து போனால் சூப்பராக இந்த பீச் இருக்குங்க. இந்த இடத்துல நிறைய பேர் வராங்க. வந்து இங்கே சர்ஃபிங் பண்ண வரவாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நமக்கு லோ டைடுன்றனால நிறைய பேர் இருக்காங்க. இப்படியே நம்ம நேராக போனோம்னா நமக்கு ஒரு சின்ன ஓடை வரும். அந்த ஓடையை ஏதோ பார்த்திங்களா, இந்த ஓடை தான். இந்த ஓடையை பிடிச்ச மாதிரி அப்படியே நேராக நடக்கணும் அப்படின்னு நிறைய இடத்துல நான் படித்தேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வாட்டர் ஃபால்ஸை கண்டே பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இங்கே. ஸோ இன்றைக்கி கண்டுபிடிச்சிடுவோமா தெரியாது. என் கூட நீங்களும் வாங்க, போய் பார்க்கலாம். நாங்களும் படித்த மாதிரி இந்த ஓடையை அப்படியே பிடிச்சு நேராக நடக்க ஆரம்பித்தோம். காட்டுக்குள்ளே போகிறது ரொம்பவே அட்வென்ச்சராகவும் இருந்தது, அட்வென்ச்சரஸாகவும் இருந்தது. அதே சமயம் கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. எங்கேயாவது ஒரு பேர் எங்கே வந்துருமா, கரடி ஏதாவது வந்துருமான்னு பயந்தோம். எங்ககிட்ட பேர் பெல்லெல்லாம் இருக்குது.
அதில் தான் நடக்கணும், அதில் தான் நடக்கணும்.
எங்களுக்கு இந்த வழி வந்து கொஞ்சம் கரடு முரடாக தான் இருந்தது. ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருந்தது. போகிற வழியில் கரடி ஏதாவது வருமோன்னு பயந்தோம். ஆனால் எதுவும் வரல. அப்படியே வந்தாலும் எங்ககிட்ட பேர் பெல்ஸ் இருக்குது, நம்ம பேசிக்கிட்டே போகிறோம். அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னோடய ஒரே எய்ம் இன்றைக்கி இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்த்துடணும் அப்படின்றது தான். நிறைய பேர் போகிறவங்கெல்லாம் தப்பாக போயிடுறாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம இன்றைக்கி தப்பாக போகிறோமா தெரியல, வாங்க பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் இந்த பெபிள்ஸ் மேலெல்லாம் நடக்கும்போது காலெல்லாம் கொஞ்சம் வழுக்கி விடுற மாதிரி இருந்தது. அதனால நான் ஒரு குச்சி வச்சுட்டு தான் நடந்தேன். என் ஹஸ்பண்டும் பையனும் அவங்க பாட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வெறும் தண்ணியோட சத்தத்தை கேட்டுட்டு போகிறது ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. வாட்டர் ஃபால்ஸை பார்க்குறோமோ இல்லையோ, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்தது. கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். ஆனால் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எனக்கு எந்த வாட்டர் ஃபால்ஸும் தெரியல. இதோ பாருங்க, இதுதான் அந்த லாஸ்ட் பாயிண்ட்டுக்கே நான் வந்துட்டேன். எங்கேயுமே வாட்டர் ஃபால்ஸ் தெரியல, இப்படி தான் இருக்குது. நிலச்சரிவு ஏற்பட்டு அதுலேருந்து தண்ணி வர மாதிரி தான் தெரியுதே தவிர அந்த வாட்டர் ஃபால்ஸ் இங்கே இல்லை. வர்த் ரிஸ்கிங்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் இங்கே நடந்திருக்கு. நாங்கள் ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரம் வந்தோம். வந்தது ரொம்ப அட்வென்ச்சரஸாக சூப்பராக இருந்தது. ஆனால் பார்க்க முடிஞ்சது இதுதான். ஸோ இதோடு நான் நிற்க போகிறதில்ல. திருப்பியும் நெக்ஸ்ட் டைம் இந்த சாம்பிரியோ பீச் வரும்போது நான் வாட்டர் ஃபால்ஸை தேடி போயே தீருவேன். வாட்டர் ஃபால்ஸை பார்க்க முடியலையேன்னு ஒரு வருத்தம் தான் இருந்தாலும் இந்த பீச் ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதில் கேவ்ஸ் மாதிரி இருக்கும், நேச்சுரல் கேவ்ஸ் உருவாயிருக்கும். அங்கெல்லாம் நிறைய பேர் ஹாலிடேஸில் வருவாங்க, வந்து கேம்பிங் பண்ணுவாங்க. நாங்கள் போனப்பையும் நிறைய பேர் இருந்தாங்க.
இதோ பாருங்கள், இந்த கேவ்ஸ் தான் அது. அதே மாதிரி தண்ணி ரொம்ப ஸ்டில்லாக ரொம்ப அழகாக, பீச்சு இவ்வளோ கிளியராக தண்ணி நான் பார்த்ததே இல்லை. இதோ இந்த கேவ்ஸ் தாங்க. இது நேச்சுரலாகவே இந்த இடத்துல உருவாகி இருக்கும். அதே மாதிரி நிறைய இடத்துல தண்ணி சொட்டு சொட்டாக வந்துகிட்டே இருக்கும். பீச்சோட இன்னொரு பியூட்டி என்னென்னா, இந்த மாதிரியான லைம் ஸ்டோனாலான பாறைங்க நிறைய இருக்கும். அதில் ஒரு குட்டி குட்டி பூல் மாதிரி தண்ணி தேங்கி இருக்கும். சில சமயம் அதில் நம்ம மரைன் லைஃப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி ஷெல்ஸ் இருக்கும், சீ கியூக்கம்பர்ஸ் இருக்கும், சீ அர்ச்சின்ஸ் இருக்கும். அது பார்க்கவே ஒரு குட்டி அக்வாரியம் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கடலோட தண்ணியும் ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம சில சமயம் மீன்களையும் பார்க்கலாம். என்னோட சேர்ந்து இந்த பீச்சை நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம திருப்பியும் வருவோம், அந்த வாட்டர் ஃபால்ஸை கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம திருப்பியும் வருவோம் வாட்டர் ஃபால்ஸை தேடி.
Yeah.
And a medium peppermint tea.
Sorry, a medium
Peppermint.
Peppermint. Is it black?
Yeah. Yes.
Okay, is that everything?
Yeah.
You can go forward.
Thank you.
ஹார்டன்ஸில் tea வாங்கியாச்சு. அதே மாதிரி இங்கே ஒரு லோக்கல் பீட்சா ஷாப் இருக்குது. அங்கேயும் போயிட்டு பீட்சா வாங்கிட்டோம். என் ஹஸ்பண்ட் வெஜிடேரியன், அதனால் அவருக்கு ஒரு வெஜிடேரியன் பீட்சா, நானும் என் பையனும் சிக்கன் பீட்சா வாங்கினோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்பி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.